நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்காக வழங்குவோர்கள் ஸ்மார்ட் டைமண்ட்ஸ். சென்னையில் கடந்த இருபது வருடங்களுக்கு மேலாக ஜொலித்து கொண்டிருக்கக்கூடிய வைர வியாபார நிறுவனம், நமது நகரத்தாரால் நடத்தப்படுகின்ற நிறுவனம். நமது நகரத்தார் திருமணங்களுக்கு வைர நகைகள் வாங்க ஸ்மார்ட் டைமண்ட்ஸ். sivam thiruneeru Chokkanathappuram Sampath Chettiar அவர்கள் தனது வீட்டிலேயே மாடுகளை வளர்த்து முறைப்படி தயாரிப்பது சிவம் திருநீறு.
சிம்பிள். நம்மளோட சொந்தக்காரங்க கல்யாணங்கள், சொந்தக்காரங்களோட நல்லது கெட்டதுகளுக்கு பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு லீவு போட்டுட்டு ஒரு பத்து ஃபங்க்ஷனுக்கு கூட்டிட்டு போனோம்னாலே நகரத்தார்களோட வாழ்க்கை முறை என்னங்கிறது நம்மளோட பிள்ளைங்களுக்கு தெரிஞ்சிரும். இருக்கேன் நான் இன்னைய இந்த பதினஞ்சு வருஷ காலத்துல எந்த விதமான ஒரு த்ரீ not two வழக்குல நான் ஆஜராயிருக்கேனா அப்படின்னா கிடையாது. த்ரீ not டூ வழக்கு அப்படின்னா கொலை குற்ற வழக்கு.
ம். ம்.
அதே மாதிரி ஃபேமிலி கோர்ட் கேசஸ்லையும் நிறைய வழக்குகள் நான் வந்து வேண்டான்னு சொல்லிடுவேன். இன்னைக்கு அதிகமான மக்கள் வந்து அதிகமாக இருக்கிற இடம் வந்து ஃபேமிலி கோர்ட்ல தான் இருக்கிறேன். அடிப்படையில விட்டு கொடுக்கிற மனப்பான்மை குறைஞ்சு போச்சு.
ம்.
அதனால விவாகரத்துகள் அதிகமாயிருச்சு. விவாகரத்துகள் வந்து ஒவ்வொருத்தங்க தனிப்பட்ட முறையில தீர்த்துக்க முடியுமானா அது முடியாது. நீதிமன்றத்தின் மூலமா மட்டும்தான் தீர்க்க முடியுங்கிற சூழ்நிலை, சட்டம் அப்படி இருக்கிறதுனால நீதிமன்றத்திற்கு வர வேண்டிய சூழ்நிலை இருக்கு. எனக்கு தெரிஞ்ச நிறைய ஃபேமிலிஸ்ல வந்து டிவோர்ஸ்னு போக மாட்டாங்க. பொண்ணு பிரிஞ்சு வந்திருந்தாங்க அப்படின்னா கூட வீட்டில் தான் வச்சிருப்பாங்களே தவிர டிவோர்ஸ்னு போக மாட்டாங்க. இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா உடனடியாக உடனடியாக அடுத்து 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 டிவோர்ஸ் வாங்கு, அடுத்த கல்யாணம் பண்ணு, டிவோர்ஸ் வாங்கு, அடுத்த கல்யாணம் பண்ணு இப்படின்னு மாறி போயிட்டாங்க. முதல் தலைமுறை வழக்கறிஞரா மெட்ராஸ் உயர் நீதிமன்றத்தில் ப்ராக்டிஸ் ஆரம்பிச்சு இன்னைக்கு Nattukottai Nagarathar டிவி இன்டர்வியூ பண்ற அளவுக்கு இருக்கிறேன் அப்படின்னா வேற எதுவுமே கிடையாது, விடாமுயற்சி. ஆனால் நகரத்தார்கள் கிட்ட இருக்கிற கோவில்கள் எல்லாமே வந்து மன்னர்களால கட்டப்பட்டு நகரத்தார்கள் கிட்ட ஒப்படைக்கப்பட்ட கோவில்கள் தான்.
இப்போ பொதுவாக வந்து நம்ம இளைய சமுதாயம் அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது இந்த விவாகரத்து வழக்குகளால்.
ம்
விவாகரத்துக்களை எப்படி நம்ம தடுக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி.
ஆனால் விவாகரத்துகள் நிறைய வந்ததுக்கு காரணம் இன்னைக்கு ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறாங்க, ஆண்களும் சம்பாதிக்கிறாங்க, பெண்களும் சம்பாதிக்கிறாங்க. அது ஒரு காரணமானு கேட்டால் அது மட்டுமே காரணம் கிடையாது. பட் அட்ஜஸ்ட்மெண்ட் கிடையாது, ரெண்டு பேருக்கும் இடையில அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் கிடையாது. பெற்றோர்களும் என்ன பண்ணுறாங்கன்னா பெண்கள் கிட்ட இருந்து வருமானம் வருதுன்னு சொல்லி கொஞ்ச நாள் அவங்கள நம்ம படிக்க வச்சுருக்கோம், செலவு பண்ணியிருக்கோம், அவங்க கொஞ்ச நாள் சம்பாதிக்கட்டும் அப்படின்னு சொல்லி கல்யாணங்களை தள்ளி கொடுக்குறாங்க. அதுவும் ஒரு காரணம்னு நான் சொல்லுவேன். அவங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சதுனால அவங்க கிட்ட வந்து அந்த பொறுமைங்கிறது கொஞ்சம் குறைஞ்சு போச்சு.
ம்.
குறைஞ்சு போனதுனால விவாகரத்துகள் அதிகமாக வருதுன்னு என்னோட கருத்து.
ம் அதை வந்து இப்போது நீங்கள் இப்போ ஏற்கனவே சொன்னதே ஒரு விஷயமா எடுத்துக்கோமா, இப்போ நிறைய கோர்ட்டுக்கு போகாமல் தனிப்பட்ட முறையில் பேசி தீர்த்துக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள்.
ஆனால் இதுதான் இதில் தான் வந்து அங்கே சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் ஒரு ரிஜிஸ்டர் மேரேஜோ இல்லை அரேஞ்ச்டு மேரேஜோ ஒரு விஷயம் நீங்கள் சட்டப்பூர்வமான திருமணம்னு ஒன்று நடந்தது அப்படின்னா அது சட்டப்பூர்வமாக தான் பிரியணும். நீங்கள் வந்து இது அவுட் ஆஃப் கோர்ட் நீங்கள் செட்டில் பண்ண முடியுமானா நீங்கள் அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில் பண்ணதையும் கோர்ட்டில் கொண்டு போய் நீதிமன்றத்தில் அதை பதிவு பண்ணி தான் ஆகணும், ரிஜிஸ்டர் பண்ணி தான் ஆகணும்.
ம் ம்
அப்போ நீங்கள் இதுக்கு கோர்ட்டுக்கு போய் தான் ஆகணும், வேற வழியே கிடையாது.
ம் ம்
அந்த மாதிரி கால சூழ்நிலைகள்னால தான் நீங்கள் இன்னைக்கு நிறைய பேர் கோர்ட்டுக்கு வராங்க. நீங்கள் உதாரணமாக சொல்ல போனால் மெட்ராஸில் இருக்கிற பதிமூணு ஃபேமிலி கோர்ட்டில் எப்பவுமே சிம்பிளாக எங்களோட அட்வொகேட்ஸ் மத்தியில் நாங்கள் கலோக்கியெல்லாம் பேசும்போது ஒரு வார்த்தை சொல்லுவோம், சரவணா ஸ்டோர் பக்கம் போனியா அப்படின்னு சொல்லுவோம்.
ம்
இன்னைக்கு அதிகமான மக்கள் வந்து அதிகமாக இருக்கிற இடம் வந்து ஃபேமிலி கோர்ட்டில் தான் இருக்கிறாங்க.
ம் ம் அந்த அளவுக்கு வந்து அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கிறது அடிப்படையில் போயிடுச்சுல்ல.
அடிப்படையில் விட்டு கொடுக்கிற மனப்பான்மை குறைஞ்சு போச்சு.
ம்.
அதனால விவாகரத்துகள் அதிகமாயிருச்சு. விவாகரத்துகள் வந்து ஒவ்வொருத்தங்க தனிப்பட்ட முறையில் தீர்த்துக்க முடியுமானா அது முடியாது. நீதிமன்றத்தின் மூலமா மட்டும்தான் தீர்க்க முடியுங்கிற சூழ்நிலை, சட்டம் அப்படி இருக்கிறதுனால நீதிமன்றத்திற்கு வர வேண்டிய சூழ்நிலை இருக்கு.
அதனால் வந்து அங்கே வந்து ஆத்தரைஸ்டாக பண்ணி தான் அதை வந்து செஞ்சாகணும்.
வழியே இல்லை. நீங்க ஒரு கல்யாணம் இருக்கு அப்படின்னா நீங்க அந்த கல்யாணத்தை டெசல்யூஷன் அப்படின்னு கொண்டு வரணும் அப்படின்னா நீதிமன்றத்தின் மூலமா மட்டும்தான் பண்ண முடியும். ஏதோ ஒரு உயர் ஏதோ ஒரு நீதிமன்றத்தின் மூலமா மட்டும்தான் அதை பண்ண முடியுமே தவிர வேற எதுவுமே பண்ண முடியாது. அப்போ நாங்க அவங்க கோர்ட்டுக்கு வந்து தான் ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்கு.
ஆனால் அதுக்கு முன்னாடி குடும்பத்தில் இருக்க பெரியவங்களை வச்சு அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு உண்டான விஷயங்களை செய்கிறதுக்கு உண்டான நம்ம ஏற்கனவே சொல்லுவோம் இல்லையா, பெரியப்பா சித்தப்பா அவங்களையெல்லாம் வச்சு பங்காளிகளை வச்சு பேசி.
ஆனால் தாராளமாக செய்யலானே. நகரத்தார்களுக்குள்ள வந்து முன்னாடி ஜாயிண்ட் ஃபேமிலியாக நிறைய பேர் இருந்தாங்க, நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ண முடிஞ்சது.
ம்
இன்னைக்கு கால சூழ்நிலைக்கு எல்லாருமே ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கிறதுல தனித்தனியாக தனித்தனியாக இருக்கிறாங்க. கூட பிறந்த பெரியப்பா மக்கள் சித்தப்பா மக்களே வந்து யார் என்ன பண்றாங்கன்னு அடுத்தவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கிறதுனால இவங்களுக்கு ப்ராப்பரான கைடன்ஸ் கிடைக்கிறது இல்லை, ப்ராப்பரான அட்வைஸ் கிடைக்கிறது இல்லை.
ம் ம்
அவங்க வெளி உலகத்துக்கு போறாங்க, பத்து பேரோட பழகுறாங்க, அதை பாக்குறாங்க. ஓகே, அவங்க சிங்கிளா இருக்காங்க, ஏன் நம்ம சிங்கிளா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. பத்து பேர் சேர்ந்து இருக்கிறத பார்த்துட்டு நம்ம ஏன் சேர்ந்து இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது இல்லை.
ம் ம்
ஒருத்தங்க சிங்கிளா இருக்காங்க, ஏன் நம்ம சிங்கிளா இருந்து வாழக்கூடாது அப்படின்னு தான் நினைக்கிறாங்க.
ம்
அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இன்னைக்கு இருக்கு. மற்ற நகரத்தார்களுக்குள்ள வந்து நிறைய கட்டுப்பாடுகள் கோட்பாடுகள்லாம் இருக்கு. நகரத்தார்கள் ஆரம்ப காலத்துல இருந்தே எனக்கு தெரிஞ்ச நிறைய ஃபேமிலிஸ்ல வந்து டிவோர்ஸ்னு போக மாட்டாங்க. பொண்ணு பிரிஞ்சு வந்திருந்தாங்க அப்படின்னா கூட வீட்டில் தான் வச்சிருப்பாங்களே தவிர டிவோர்ஸ்னு போக மாட்டாங்க.
ம் ம்
இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா உடனடியாக உடனடியாக அடுத்து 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 டிவோர்ஸ் வாங்கு, அடுத்த கல்யாணம் பண்ணு, டிவோர்ஸ் வாங்கு, அடுத்த கல்யாணம் பண்ணு இப்படின்னு மாறி போயிட்டாங்க.
ம்.
எல்லாமே மாறி போயிட்டாங்க. அது வந்து பெற்றோர்கள் வளர்ப்பு முறையில இருக்குன்னு நான் சொல்லுவேன். சிம்பிள், நம்மளோட சொந்தக்காரங்க கல்யாணங்கள், சொந்தக்காரங்களோட நல்லது கெட்டதுகளுக்கு பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு லீவு போட்டுட்டு ஒரு பத்து ஃபங்க்ஷனுக்கு கூட்டிட்டு போனோம்னாலே நகரத்தார்களோட வாழ்க்கை முறை என்னங்கிறது நம்மளோட பிள்ளைங்களுக்கு தெரிஞ்சிடும். நகரத்தார்கள் வாழ்க்கை முறை என்ன, நகரத்தார்களை மற்ற மத மற்ற சமூகத்தினர் எப்படி மதிக்கிறாங்கிறது அந்த பிள்ளைங்களுக்கு தெரிஞ்சுட்டா ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு போதை. நகரத்தார மற்ற சமூகத்தினர் எப்படி மதிக்கிறாங்கிற போதையை நம்ம பிள்ளைக்கு கற்றுக் கொடுத்துட்டோம்னா நம்ம சமூகத்துல இருந்து நகரத்தார் சமூகத்துல இருந்து அந்த பிள்ளைங்க வெளியே போகாது. அந்த போதையை நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம கொடுக்கறது இல்லை.
சரி, ஓகே.
அதன் பிறகு நான் ஒரு சின்ன ஒரு அறம் சார்ந்த ஒரு கேள்வின்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்கள்கிட்ட வந்து ஒரு தவறு செய்த ஒருத்தர் வந்து அதுலேருந்து தன்னை வந்து விடுவிக்கிறதுக்காக ஒரு தொகையை கொடுத்து உங்கள்கிட்ட வந்து பண்ண சொல்கிறாருன்னா நீங்கள் செய்வீங்களா?
ம் ம்
இல்லை நீங்கள் ஒரு டிசிப்ளின் வச்சு இந்தந்த இதுக்கு தான் அப்பீர் ஆகணும்னு சொல்லி சில திட்டங்கள் வச்சுருப்பீங்களா?
அண்ணே அண்ணே சிம்பிள். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் சில வழக்குகளில் மட்டும்தான் நான் ஆஜராகிறதுங்கிறத குறிக்கோளோட இருக்கேன். நான் இன்னைய சு இந்த பதினஞ்சு வருஷ காலத்தில் எந்த விதமான ஒரு த்ரீ not two வழக்கில் நான் ஆஜராயிருக்கேனா அப்படின்னா கிடையாது. த்ரீ Not two வழக்கு அப்படின்னா கொலை குற்ற வழக்கு.
ம். ம்.
அதே மாதிரி ஃபேமிலி கோர்ட் கேசஸ்லையும் நிறைய வழக்குகள் நான் வந்து வேண்டான்னு சொல்லிடுவேன். சில வழக்குகள் சில முக்கியமான நபர்களின் ரெஃபரன்ஸில் வர வழக்குகளை மட்டும்தான் நான் ஹேண்டில் பண்ணுறேன். இந்த இன்னைக்கு நான் சொல்கிறேன், ஃபேமிலி கோர்ட்டுக்கு நான் போனது கிடையாது, என்னோட ஜூனியர்ஸ் தான் போவாங்க.
ம். ம்.
என்கிட்ட ஆறு ஜூனியர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, அவங்க தான் கோர்ட்டுக்கு போவாங்களே தவிர நான் ஃபேமிலி கோர்ட்டுக்கு போனது கிடையாது. சில கோட்பாடுகள் இருக்குது. இப்போ நான் ஒரு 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 கிளைண்ட்டுக்கு நான் அப்பியர் ஆகிட்டேன் அப்படின்னா அந்த கிளைண்ட்டுக்கு எகெயின்ஸ்டாக வேற ஒருத்தர் வந்து இந்த கேஸை நீங்கள் அவங்க எகெயின்ஸ்டாக போடுங்க அப்படின்னு சொன்னால் நான் போட மாட்டேன். உதாரணமாக இப்போ நான் வந்து வடபழனி முருகன் கோயிலுக்கு அப்பியர் ஆகிட்டு இருக்கேன்.
ம்.
வடபழனி முருகன் கோயிலுக்கு எதிரில் நீங்கள் வந்து வழக்கு போடுங்க அப்படின்னு சொன்னால் நான் போட மாட்டேன்.
ம்.
திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு நான் வழக்கறிஞராக இருக்கேன். திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு எகெயின்ஸ்டாக வழக்கு போடுங்க அப்படின்னா நான் போட மாட்டேன். இது எல்லாமே என்னோட எத்திக்ஸ். நான் சில கோட்பாடுகள் வச்சிருக்கேன். இந்த கோட்பாடுகள் படி தான் நான் வழக்கு நடத்தணும்னு வச்சிருக்கேன். அந்த கோட்பாடுகளை மீறி நான் வழக்கு நடத்துறதும் கிடையாது, வழக்கு எடுக்கிறதும் கிடையாது.
இப்போ அது ஒரு அறம், அது ஒரு கோட்பாடாகவே நீங்கள் வச்சுக்கிட்டீங்க.
ஆமா, இது எத்திக்ஸ். இந்த எத்திக்ஸ் என்ன நானே சிம்பிளா சொல்ல போனா இது என்ன நினைப்பாங்கன்னா, வழக்கறிஞர் வந்து என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினைப்பாங்க.
எத்திக்ஸ். ம்.
ஆனா நீங்க ஒரு வழக்குக்காக ஒரு கிளைண்ட் கூட நீங்க இன்ட்ராக்ட் பண்ணும்போது அந்த அந்த வழக்கை பத்தி மட்டும் அந்த கிளைண்ட் நம்ம கிட்ட பேசியிருக்க மாட்டாரு. அவரோட என்டையர் இதை பத்தியே நம்ம கிட்ட பேசியிருப்பாரு. அப்போ அவரோட நெளிவு சுழிவு, அவரோட பிளஸ் மைனஸ் எல்லாமே நமக்கு தெரியும்.
ம்.
அப்ப அதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம இன்னொரு வழக்குல இன்னொருத்த வராங்கிறதுக்காக எகேன்ஸ்டா போறோம்னா அவரோட பிளஸ் மைனஸ் எல்லாமே நமக்கு தெரிஞ்சு நம்ம அதை வந்து பண்ணக்கூடாது இல்லையா? அதனால நான் அந்த எத்திக்ஸை ஃபாலோ பண்றேன்.
ம். இது பொருளாதார ரீதியாக உங்களுக்கு ஒரு பின்னடைவு தானே தரும் இல்லையா?
அண்ணே, இன்னைக்கு வழக்கறிஞர்கள் ரொம்ப கம்மி.
ம்.
அதாவது உதாரணமா மூத்த வழக்கறிஞர் ஒருத்தங்க ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு டிவிஷன் பெஞ்சில் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, எட்டு கோடி மக்களுக்கு எழுபத்தஞ்சு உயர்நீதிமன்ற நீதிபதி, அதுலேயும் ஐம்பத்தி நாலு உயர்நீதிமன்ற நீதிபதி தான் இருக்காங்க. இன்னைக்கு என்டையரா தமிழ்நாட்டு லெவல்ல பிராக்டிஸ் பண்ணக்கூடிய அளவுல இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் ஒரு ஐநூறு வழக்கறிஞர்கள் முழுமையா பிராக்டிஸ் பண்றாங்க. அவருக்கு எண்பத்தி ரெண்டு வயசு. அவர் சொன்னாரு,
இப்போ ஐநூறு பேர்லாம் முழுமையாக
முழுமையா, அதாவது அவரோட கணக்குப்படி பிராக்டிஸ் பண்றவங்க அப்படிங்கிற வழக்கறிஞர்கள் அப்படிங்கிற, அதாவது என்ன பிராக்டிஸ்ங்கிறது தீவிரமான பிராக்டிஸ்ல பண்ணக்கூடியவங்க, வழக்குகளை மட்டும் எடுத்து நடத்தக்கூடியவங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
உதாரணத்துக்கு சொல்றது ஹைகோர்ட் பிராக்டிஸ் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஹைகோர்ட்லன்னு ஒரு சில குறிப்பிட்ட வழக்குகள்ல ஒரு சில மூத்த வழக்கறிஞர்களை நம்ம என்கேஜ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த சப்ஜெக்ட் தெரிஞ்ச வழக்கறிஞர்கள்னு பார்த்தீங்கன்னா மூத்த வழக்கறிஞர்கள் ஒரு நாலு பேர் இல்லை அஞ்சு பேர் தான் அந்த சப்ஜெக்ட் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க.
ம்.
எல்லாருக்கும் எல்லா வழக்குகளும் எல்லா சப்ஜெக்டும் தெரியுமா அப்படின்னா தெரியாது.
ம்.
எல்லாராலையும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கவும் முடியாது, சாத்தியமும் படாது.
சாத்தியமும் படாது.
ஆனா இது உலகம், பெரிய உலகம். இப்ப எனக்கு நீங்க ஒரு இந்து சமய அறநிலைத்துறை சட்டம் சம்பந்தமா என்கிட்ட கேட்டீங்கன்னா என்னால பதில் சொல்ல முடியும்.
ம்.
வாரிசு உரிமை பத்தி கேட்டீங்கன்னா என்னால பதில் சொல்ல முடியும். சிவில் லா பத்தி கேட்டீங்கன்னா என்னால பதில் சொல்ல முடியும். கொலை குற்ற வழக்கோ ஒரு ரேப் கேஸை பத்தி என்கிட்ட கேட்டீங்கன்னா எனக்கு பதில் தெரியாது.
ம்
ஏன்னா நான் அந்த கேஸை வழக்கு ஹேண்டில் பண்ணதில்லை. டாக்ஸ் வழக்குகளை பத்தி நீங்க எனக்கு பண்ணி கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா எனக்கு தெரியாது, பண்ண முடியாது. நம்ம எந்த ஃபீல்டில் ப்ராக்டிஸ் பண்றோமோ ஆனால் படிக்கும்போது எல்லா சப்ஜெக்டையும் படிச்சுட்டு வருவோம்.
ம்
ஆனா நம்ம எதை ஸ்பெஷலைஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்றோமோ அதுல மட்டும்தான் நம்ம எக்ஸ்பர்ட் ஆக முடியுமே தவிர எல்லாமே எனக்கு தெரியும்னு சொன்னா நான் சொல்றது அப்பட்டமான பொய்ன்னு அர்த்தம்.
சரி, இப்போ நம்ம அதான் நீங்கள் ஒரு மூத்த வழக்கறிஞர் சொன்னதாக சொல்லிட்டு இருந்தீங்க, ஐநூறு பேர் தான் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க பொருளாதார ரீதியாக அப்படின்னு நான் ஒரு கேள்வி கேட்டதுக்கு நீங்கள் சொன்னீங்க, அதோட தொடர்ச்சியை நம்ம
ஆஹ் அது எது பொருளா எதுக்கு நான் அதை சொன்னேன் அப்படின்னா, மூத்த வழக்கறிஞர் ஒருத்தர் சொன்ன வார்த்தை, ஐநூறு வழக்கறிஞர்கள் ஒரு ஐம்பத்தி நாலு உயர்நீதிமன்ற நீதிபதி தான் இந்த எட்டு கோடி மக்களுக்கும் நம்ம தான் நீதி பரிபாலனம் பண்றோம்.
ம்
இந்த ஐம்பத்தி நாலு உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் கொடுக்கறதா நீதி பரிபாலனம். இந்த ஐம்பத்தி நாலு வழக்கறிஞர்கள்ட்ட முழுமையா முழு நேரமும் பிராக்டிஸ் பண்ணக்கூடிய இந்த ஒரு ஐநூறுல இருந்து ஆயிரம் வழக்கறிஞர்கள் மட்டும்தான் வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நம்மெல்லாம் இந்த கொரோனா காலத்துல பாதுகாப்பா இருக்கணும்னு அவர் அந்த வார்த்தையை சொன்னார்.
சரி,
எதுக்காக நான் இதை சொன்னேன்னா, நீங்க கேட்டீங்க அந்த பொருளாதார ரீதியான்னு சொல்லிட்டு, இந்த எட்டு கோடி மக்களுக்கு இருக்கிற நீதிபதிகள் இத்தனை பேருன்னா இத்தனை வழக்கறிஞர்கள் தான் இருக்காங்க அப்படின்னா, பொருளாதார ரீதியா நல்லா பிராக்டிஸ் பண்ற வழக்கறிஞருக்கு பொருளாதார பொருளாதார ரீதியா ஏதாவது பிரச்சனை வருமா? இந்த கேள்விக்கு நீங்களே இப்ப பதில் சொல்லுங்க.
வர்றதுக்கு இவ்வளவு குறைவான வழக்கறிஞர் இருக்கிறதுனால வர்றதுக்கு வாய்ப்புகள் மிகவும் குறைவு.
வாய்ப்பு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. நம்
அப்போ வந்து நம்மளோட இளைஞர்கள் வந்து இந்த வழக்கு சட்டம் சட்டத்துறையை தேர்ந்தெடுக்கிறது வந்து ஒரு லாபகரமான விஷயமா இருக்குமா?
ஆனா கட்டாயமா இந்த துறைக்கு ஈடு இணைங்கிறது கிடையாது. இப்ப நீங்க மருத்துவ துறையில இருக்கீங்கன்னா மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறையில மட்டும்தான் நீங்க எக்ஸ்பர்ட்டா இருக்க முடியுமே தவிர எல்லா துறைகள்லையும் நீங்க எக்ஸ்பர்ட்டா இருக்க முடியாது. ஆனா இந்த துறையில நீங்க சட்டத்துறைக்கு வந்தாச்சு அப்படின்னா சட்டத்துறையில நீங்க ம மருத்துவம் சம்பந்தப்பட்ட வழக்குகளையும் பார்க்கலாம், டாக்ஸ் சம்பந்தப்பட்ட வழக்குகளையும் பார்க்கலாம், சிவில் சம்பந்தப்பட்ட வழக்குகளையும் பார்க்கலாம், கிரிமினல் சம்பந்தப்பட்ட வழக்குகளையும் பார்க்கலாம், கான்ஸ்டிடியூஷனல் சம்பந்தப்பட்ட வழக்குகளையும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இங்க ஸ்பெஷலைசேஷன்ஸ் இருக்கு.
ம்
அதுல உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கோ அந்த ஸ்பெஷலைசேஷனை எடுத்துக்கிட்டு நீங்க அதுல டிராவல் பண்ணலாம். பட் இதுக்காக இந்த மற்ற வழக்குகள்லாம் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னா தெரியாதுன்னு கிடையாது. நீங்க லா காலேஜ்ல படிக்கும் போதே நீங்க த்ரீ not டூக்குள்ள கிரிமினல் ப்ரொசீஜர் கோடையும் நீங்க படிச்சுதான் ஆகணும், ஐபிசியும் படிச்சுதான் ஆகணும், படிக்காம வர முடியாது.
ம் ம்
என்ன நீங்க முதல்லயே கான்ஸ்டிடியூஷனல் லாவோ சிவில் லாலையோ பேசிக்கா இதுல நீங்க கத்துக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா மற்ற துறைகளை ஈஸியா நீங்க அப்சர்வ் பண்ணிட முடியும். ஆனா நீங்க மெடிக்கல் ஃபீல்டில் போயிட்டு நீங்க அதை கத்துக்க முடியுமா அப்படின்னா கத்துக்க முடியாது. ஆடிட்டிங் ஃபீல்டில் போனீங்கன்னா டாக்ஸ் சம்பந்தப்பட்டதை கத்துக்க முடியுமே தவிர உங்களால ஈஸியா உள்வாங்க முடியாது. வாழ்க்கை முறையோட சம்பந்தப்பட்ட விஷயம் சட்டத்துறைங்கிறது. அந்த வாழ்க்கை முறையோட சம்பந்தப்பட்ட விஷயங்கிறதுனால எல்லாமே கலந்து இருக்கிறதுனால நம்ம ஈஸியா உள்வாங்கிக்கிட்டு அதுல ஜெயிக்க முடியும்.
இந்த மாதிரி வந்து முன்பு முன்னாடி சொல்லுவாங்கண்ணே, ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட வந்து தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே வழக்கறிஞர்கள், காந்தி காந்தி உட்பட சொல்லி
ம் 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 உண்மை. என்ன காரணம்னா, ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் எங்க இருந்து வந்தாங்க அப்படின்னா, ஸோ உலகத்துல என்ன நடக்குது, என்ன பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளை எப்படி தீர்க்க முடியும் அப்படிங்கிறது சட்டம் படிச்சவங்களுக்கு தெரியும்.
அவங்களுக்கு
அதை என்ன ஹேண்டில் பண்ணுற முறைகள் வந்து நிறைய சட்டம் படித்தவங்க அதில் இருந்திருக்காங்க.
அப்போ அதில் வந்து இப்போது அடுத்து வந்து நம்ம இளைஞர்கள் வந்து அதை ஸ்பெஷலைஸ் பண்ணுறது கூட நல்ல ஒரு விஷயமா தான் இருக்கும்.
ஆனால் இது நீங்கள் ஒரு சில குறிப்பிட்ட துறைகள் படிச்சீங்கன்னா அந்த துறைகள் நல்லா இருந்தால் தான் நீங்கள் சம்பாதிக்க முடியும்.
ம் ஆமாம்,
ஆனால் சட்டம் படிச்சிருக்கீங்க அப்படின்னா எந்த காலத்துலேயும் உங்களுக்கு சம்பாத்தியத்துக்கு குறைவு இருக்காது. நம்ம சில கோட்பாடுகளோட நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா எந்த விதத்துலேயும் வந்து குறை இருக்காது. நிறைய கம்பெனிகள் வந்து இன்னைக்கு லா முடித்தவங்களை ரெக்ரூட் பண்ணுறாங்க. நிறைய துறைகளில் வந்து லா முடித்தவங்களுக்கு அபரிமிதமான வாய்ப்புகள் இருக்குது. லா படிக்கணும், படிச்சுட்டு டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணணும். எனக்கு இங்கேயும் பணம் வேணும் அங்கேயும் பணம் வேணும்னு எல்லா பக்கமும் ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா நம்மளால ஜெயிக்க முடியுமான்னா கஷ்டம்.
கஷ்டம். ஒரு ஸ்பெசிஃபைடாக வந்து இதை எடுத்துகிட்டு போனால் வந்துட்டு மிகப்பெரிய வெற்றியை வந்து ஈஸியாக தொட முடியும்.
ஸ்பெசிஃபிக்காக ஒர்க் பண்ணணும் ஒர்க் பண்ணணும் கட்டாயமாக முடியும்.
இதை வந்து இன்னொன்று வந்து நம்மளோட இளைஞர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய செய்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டாம இது.
இளைஞர்களுக்கு நான் சொல்லக்கூடியது விடாமுயற்சி, வேறு எதுவுமே கிடையாது.
ம்.
நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி நான் படித்தது எல்லாமே தமிழ் மீடியத்தில் தான் படித்தேன். எந்த விதமான பேக்ரவுண்டும் இல்லாமல் முதல் தலைமுறை வழக்கறிஞராக மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் ப்ராக்டிஸ் ஆரம்பித்து இன்னைக்கு Nattukottai Nagarathar TV இன்டர்வியூ பண்ணுற அளவுக்கு இருக்கிறேன் அப்படின்னா வேறு எதுவுமே கிடையாது, உழைப்பு.
ஆனால் இன்னொன்று, இந்த தமிழ் மீடியத்தில் படிப்புன்னு சொன்னீங்க இல்லை, இப்போ வந்து அந்த இந்த அந்த டிரான்சிஷன் எப்படி நீங்கள் வந்து சென்னையில் வந்து வழக்கு மொழிங்கிறது ஆங்கிலம் தான்.
ம் ம்
இது எப்படி நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் அது ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டீங்களா? அது அது எப்படி நீங்கள்?
ஆனால் தமிழ் மீடியம் அப்படிங்கிறது நீங்கள் ப்ளஸ் டூ வரைக்கும் படிக்கிறது தான். அதுக்கப்புறம் நீங்கள் சட்டம் படிக்கும்போதே நீங்கள் இங்கிலீஷ்க்கு வந்துடுறீங்க.
ம்.
அங்கேருந்து நீங்கள் படிப்பு அப்படிங்கிறது, ஆனால் இன்னைக்கு இருக்கிற முக்கால்வாசி பேர் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்ததுனால சோட போனவங்கெல்லாம் கிடையாது. கவர்மெண்ட் ஸ்கூல் அன்னைக்கு சூழ்நிலைக்கு நமக்கு கிடைச்ச வாய்ப்புகள் தானே தவிர, அதுக்கப்புறம் நம்மளை நம்ம எக்யூப் பண்ணிக்கிற விதம் தானே தவிர எந்த விதமான இதுவும் கிடையாது.
அதன் பிறகு இந்த அப்டேட்டுங்கிறது எப்படின்னா எல்லா தொழிலும் இருக்க அப்டேட் மாதிரி தான் உங்கள் தொழிலையுமா, இல்லை எப்படி அது?
முக்கியமாக பேப்பர் படிச்சிங்கனாலே போதும்னு நான் சொல்லுவேன்.
ம் ம்.
பேப்பர் படிச்சிங்கனாலே அது ஒன்றும் இல்லை, பேப்பர் படிக்கும்போது அதில் ஒரு செய்தி நமக்கு கிடைக்கும். அந்த செய்திக்கு என்ன ரிலேட்டடாக நம்ம அப்டேட் பண்ணிக்கணுமோ அந்த அப்டேட் பண்ணிக்கிட்டு போகலாம். இப்போ நம்மக்கிட்ட ஒரு வழக்கு வருது அப்படின்னா அந்த வழக்கு சம்பந்தமான விஷயங்களை நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டு அந்த வழக்கை நம்ம ஃபுல்ஃபில் பண்ணி நடத்தி கொடுத்தோம்னாலே போதும்.
பொதுவாக இப்போ நம்ம நகர கோவில்களில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
ம்
அந்த பிரச்சனைகளை வந்து எப்படி நம்ம வந்து கையாள போகிறோம்?
ஆனால் நகரத்தார்கள் கிட்ட இருக்கிற கோவில்கள் எல்லாமே வந்து மன்னர்களால் கட்டப்பட்டு நகரத்தார்கள் கிட்ட ஒப்படைக்கப்பட்ட கோவில்கள் தான்.
ம்.
நம்ம நம்ம அதாவது சிக்ஸ் லெவனில் ஹெச்ஆர்என்சி ஆக்டில் சிக்ஸ் லெவனில் என்ன சொல்லுவோம்னா, டெஃபினேஷன் கிளாஸில் ஹெர்டிட்டரி ட்ரஸ்டின்னு சொல்லுவோம். ஹெர்டிட்டரி ட்ரஸ்டி அப்படிங்கிறது வந்து ஃபவுண்டர். இந்த நம்ம கிட்ட இருக்கிற நம்ம நகரத்தார்கள் மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்க கோயில்கள் எல்லாமே ஃபவுண்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மன்னர்கள்.
ம்.
நம்ம யாருமே ஃபவுண்டர்ஸே கிடையாது.
ம்.
மன்னர்களால் கட்டப்பட்ட கோவில்கள் மேனேஜ்மெண்ட் பார்த்துக்கிறது, அதாவது உதாரணமா இவங்க பார்த்தாங்கன்னா தப்பு வராது அப்படின்னு சொல்லி மன்னர்களால நகரத்தார்கிட்ட ஒப்படைக்கப்பட்டது. அப்ப இருந்த ஒரு சில ஃபேமிலிகள் கிட்ட ஒப்படைக்கப்பட்டவங்க இன்னைக்கு பரம்பரை அறங்காவலருங்கிற முறையில வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலா நம்ம நகரத்தார்கள் மேனேஜ் பண்ற கோயில் எல்லாமே சிக்ஸ் லெவன்கிற டெஃபினேஷன்ல வருமானா வராது. First point. Second விஷயம், நகரத்தார்களுக்குள்ள உள்ள கோவில்களை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல இந்து சமய அறநிலையத்துறை சட்டம் வந்ததுக்கு அப்புறம் எல்லா கோவில்களுமே இந்து சமய அறநிலையத்துறையோட கட்டுப்பாட்டுல இருக்கு.
ம்.
கட்டுப்பாட்டுல தான் இருக்கே தவிர அவங்களுக்கு எல்லா நகர கோயில்களுமே, நம்ம ஒன்பது நகர கோயில்களுமே இந்து சமய அறநிலையத்துறையோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கே தவிர, ஆனா கட்டுப்பாடுங்கிறதுக்காக அவங்களுக்கு கீழே இருக்கமான கிடையாது.
அதாவது நம்ம நகர கோயில் உட்பட ம். சரி.
அவங்களோட ரோல் எங்க வருதுன்னா, they are only for supervising authority.
ம்.
அவங்க சூப்பர்வைஸ் பண்றதுக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கே தவிர, நீ இதை நடத்து, இந்த திருவிழாவை நடத்து, நீ இதை இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் கிடையாது. நம்ம நகரத்தார்கள் கோட்பாடு படி, நகரத்தார்கள் கட்டுப்பாடு படி, நகரத்தாரோட கஸ்டம்ஸ் படி நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கலாம். அவங்க எப்ப தலையிடுறாங்க அப்படின்னா, நமக்குள்ள பிரச்சனை வரும்போது இன்ட்ரி மெஷரா, இப்ப நம்ம ரெண்டு ட்ரஸ்டீஸ் இருக்காங்க, ரெண்டு ட்ரஸ்டீஸ் அடிச்சுக்கிறாங்க, பிரச்சனை வந்துருது அப்படின்னா, அப்போ ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் அதுல உள்ள தலையிட்டு ரெண்டு ட்ரஸ்டிக்குள்ள உள்ள பிரச்சனைகளை தீர்த்துக்கிட்டு சரியான ஆள் வந்து நீ அந்த இடத்துல உட்காருன்னு சொல்லி அப்போ அவங்க ஒரு ஃபிட் பர்சனையோ தக்காரையோ போட்டு சூப்பர்வைசிங் அத்தாரிட்டி இடைக்காலமா தான் அவங்க எடுக்கிறாங்களே தவிர, அவங்களுக்கு முழுமையா நம்ம கோயிலை எடுத்துக்கிறதுக்கான தீர் ஆஹ் தீர்ற வரைக்கும் மட்டும்தான் அவங்க இருக்க முடியுமே தவிர, நமக்குள்ள நம்ம அந்த பிரச்சனையை தீர்த்துக்கிட்டு நம்ம அந்த இடத்துல போய் நாங்க மேனேஜ்மெண்ட் சரியா பாத்துக்கிறோம்னு சொல்லி நாலு பேர் நம்ம கரெக்டா சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க அதுக்கு மேல தலையிட முடியாது.
ம். ம். அந்த பிரச்சனை தீர்ற வரையும் தான் அந்த இருக்க.
அவங்க ஒன்லி ஃபார் சூப்பர்வைசிங் அத்தாரிட்டி தான். நம்மளாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கு, இந்து சமய அறநிலையத்துறை வந்து உள்ள போ உள்ள புகுந்து இது பண்றாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். அது கிடையவே கிடையாது. இந்து சமய அறநிலையத்துறை அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அவங்க ஒன்லி ஃபார் ரெகுலரைசிங் அத்தாரிட்டி தானே தவிர ரெஸ்ட்ரிக்டிங் அத்தாரிட்டி கிடையாது. நம்ம அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஒருவேளை அவங்க வந்து அண்டர்டேக் பண்ணியிருக்காங்களோ ஒரு பயம் இங்கே தேவையில்லை,
ஆனா இதுல அண்டர்டேக்கிங்கிறதே கிடையாது. அதுதானே நான் சொல்றேன், அவங்க கட்டுப்பாடுல எடுத்துக்குவாங்க. ஆனா நகரத்தார் நம்ம அடிச்சுக்காம இருந்தோம்னா அவங்களுக்கு அங்க வேலையே கிடையாது, அவங்களுக்கு வேலையே கிடையாது.
வேலையே கிடையாது.
இப்ப என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்க பெர்மிஷன் வாங்கிட்டு பண்ணுங்கன்னு சொல்றாங்க. பெர்மிஷன் வாங்குறதுக்கு நமக்கு என்ன அப்ஜெக்ஷன்? நம்ம ஏன் அவங்க கிட்ட ஏன் பெர்மிஷன் வாங்கக்கூடாது? நம்ம வீட்டுக்கு ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கட்டுறதுக்கு கட்டுறோம், இபிக்கு பணம் கட்டுறதுக்கு கட்டுறோம், பில்டிங் பெர்மிஷன் வாங்கிட்டு வீடு கட்டுன்னு சொன்னாங்க, கட்டுறோம். ஆனா நகரத்தார் கோவில் திருவிழா நடத்துறதுக்கு மட்டும் நீ ஏன் ஹெச்ஆர்என்சின்னு ஒரு அத்தாரிட்டி இருக்காங்கப்பா, அவங்க கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு நடத்து அப்படின்னு சொன்னா ஏன் நடத்த மாட்டேங்கிறோம்?
ம்
அவங்க உங்களை என்ன சொன்னாங்க? அவங்க உங்களை ரெகுலரைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அதாவது வேற யாருக்கிட்டையும் அது போயிடக்கூடாது, நீங்க நகரத்தார்களா. இந்த ஒன்பது கோயில்களை பொறுத்த வரைக்கும் நகரத்தார். இப்ப நீங்க மற்ற கோவில்கள் பார்த்த பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ட்ரஸ்டீஸ் அப்பாயின்மெண்ட்ல ஒரு பெண் இருக்கணும், ஒரு ஷெட்யூல் காஸ்ட் இருக்கணும், மற்ற ட்ரஸ்டீஸ் இருக்கணும்னு நிறைய கட்டுப்பாடுகள் செக்ஷன் ஃபார்ட்டி செவன் இருக்கு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்.
ம் ம் இது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் மாதிரி
ஆனா நம்ம நகர கோவில்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது சட்டம் வர்றதுக்கு முன்னாடியே ஸ்கீம் ஃப்ரேம் பண்ணதுல அந்த ஸ்கீம்ல என்ன இருக்குன்னா நகரத்தார்கள் தான் இந்த கோவில்ல காரியக்காரர்களா இருக்கணும், நான் காரியக்காரர்களா இருக்கணும், பரம்பரை அறங்காவலர்களா இருக்கணும், பரம்பரை அல்லாத அறங்காவலர்களா இருக்கணும்னு இருக்கு. அந்த ஸ்கீமை தான் அவங்க இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம பிரச்சனை பண்ண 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 அவங்க என்ன பண்ணுவாங்க, செக்ஷன் ஃபார்ட்டி செவன்ல போட்டு அப்பா ஜென்ரல் ரெகுலேஷன் ஒன்று இருக்கு, அஞ்சு ட்ரஸ்டி போடுறியா, அதுல ஒரு பெண் கட்டாயமா போடு, ஒரு ஷெட்யூல் காஸ்ட்டை கட்டாயமா போடு, மற்ற மூணு ட்ரஸ்டிஸை போடணும். அப்ப அப்பதான் அவங்க போவாங்க.
ம்
நமக்குள்ள கட்டுப்பாடோட போய் நகரத்தார்கள் நாங்க இப்படி இருக்கோம், நாங்க இப்படி பண்ணிக்கிறோம்னு சொன்னா அவங்க அதை அப்ரூவ் பண்ணி தான் ஆகணுமே தவிர அவங்க பிரச்சனை பண்றதுக்கு இல்லை.
ம்
நமக்குள்ள அது கட்டுப்பாடுகளை இல்லாதனால நம்ம போய் அவங்க கிட்ட பிரச்சனைன்னு போய் நிக்கிறதுனால அவங்க தலையிட வேண்டிய சூழ்நிலை வருது. அவங்க எதுக்காக வந்து அவங்க அதிகாரம் மிக்கவர்கள். நம்ம வந்து ஒரு உதாரணமா என்ன சொல்லிடுறாங்க, உடனே நமக்குள்ள பிரச்சனை பண்ணா இந்து சமய அறநிலையத்துறையோட கட்டுப்பாடுல கோயில் எடுத்துட்டு போயிடும். கோயில் அவங்க எடுத்துட்டு போறதுக்குலாம் இல்ல. கோயில்னு இருந்தா முப்பத்தெட்டாயிரம் கோயில் இருக்குது தமிழ்நாட்டுல.
ம் ம் ம்
முப்பத்தெட்டாயிரம் கோயிலை இந்து சமய அறநிலையத்துறை எடுத்து வச்சுக்கிட்டாங்க. மக்களே வரலைன்னா என்ன பண்ணுவாங்க, எப்படி மெயின்டைன் பண்ணுவாங்க?
ம்
மெயின்டைன் பண்ண முடியாது அவங்களால. இந்து சமய அறநிலை நான் வந்து இந்து சமய அறநிலைத்துறைக்காகவும் ஆஜராகிறேன், இந்து சமய அறநிலைத்துறைக்கு எதிராக சில கே வழக்குகளையும் ஆஜராகிறேன். அதனால நான் இதை சொல்றேன். அது அதுலதான் நான் அந்த உதாரணம் உங்களுக்கு முதலே சொன்னேன். இப்ப நான் வடபழனி முருகன் கோவிலுக்கு நான் அப்பியர் ஆகிறதுனால வடபழனி முருகன் கோவிலுக்கு எதிராக வர்ற கேஸ்னா நான் அப்பியர் ஆக மாட்டேன்.
ம்
ஆனா அதே வேற ஒரு கோவிலுக்கு எதிராக வர்ற கேஸ்னா நான் அப்பியர் ஆவேன். அதனால நான் சொல்றேன், இந்து சமய அறநிலைத்துறை அப்படிங்கிறது வந்து சூப்பர்வைசிங் அத்தாரிட்டி தானே தவிர அவங்களோட கட்டுப்பாடுக்கு முழுமையா போயிடும் அப்படின்னா முழுமையா போனாலும் அவங்களால அதை மெயின்டைன் பண்ண முடியாது. இந்து சமய அறநிலைத்துறையும் அதை விரும்பல. நம்ம நகரத்தாருக்குள்ள அடிச்சுக்காம, ஒரு உதாரணத்துக்கு ஒரு நகர கோவில்ல கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படின்னா கும்பாபிஷேகத்துக்கு ஹைகோர்ட்ல இப்போ ஒரு ஆர்டர் இருக்கு. அந்த ஆர்டர் படி நீங்க திருப்பணி கமிட்டி கான்ஸ்டியூட் பண்ணுங்க. திருப்பணி கமிட்டி கான்ஸ்டியூட் பண்ணி ஹைகோர்ட் கமிட்டியில அப்ரூவல் வாங்கி டிஸ்ட்ரிக்ட் லெவல் கமிட்டியில district level committee, state level committee, high court level கமிட்டியில அப்ரூவல் வாங்கி ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்ல பெர்மிஷன் வாங்கிட்டு நீங்க கும்பாபிஷேகம் நடத்துங்கன்னா அதுக்கு நம்ம நகரத்தார் ரெடியா இல்லை.
ம்
ஏன்? அப்போ நம்ம நாங்க நம்ம நகரத்தார் நம்ம அவங்க அவங்க சொல்றது இந்த ப்ரொசீஜரை நீங்க புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணிட்டு நீங்க கும்பாபிஷேகம் நடத்துங்கன்னு தானே சொல்றாங்க. உங்களை நடத்த வேண்டாம்னு சொல்லியே அந்த அதிகாரி என்ன சொல்றாங்க, நீங்க புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணி கும்பாபிஷேகம் நடத்துங்க, ஏன்னா ஹைகோர்ட்ல டைரக்ஷன் இருக்கு, புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணுங்கன்றாங்க.
ம் ம் ம்
இல்ல இல்ல நாங்க பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நாங்க இப்படி எல்லாம் பெர்மிஷன் யாருக்கிட்டையும் வாங்கல, நாங்க நகரத்தாரா தான் நடத்தணும்னு நம்ம நகரத்தார் சொல்றாங்க. பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சட்டம் கிடையாது.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஒரு சட்டம் வந்தா பெண்களுக்கு உண்டுன்னு சொன்னா பெண்கள் அதை எடுத்துக்கிறாங்க. அப்போ எந்த சட்டம் நமக்கு ஆதாயமா இருக்கோ அந்த சட்டத்தை மட்டும் எடுத்துக்கிறது, எந்த சட்டம் எகேன்ஸ்டா இருக்கோ நான் அந்த சட்டத்தை ஃபாலோ பண்ண மாட்டேன்னு சொல்றது அது தப்பு இல்லை.
ஃபாலோ பண்ண மாட்டேன்னு சொல்கிறது தவறு தவறு.
பரபரப்பான வழக்கறிஞராக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய சித்திரை ஆனந்தன் அவர்கள் இன்று நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சிக்காக தன்னுடைய நேரத்தை ஒதுக்கி பல விஷயங்களை நம்மிடம் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். நேயர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு இது போன்ற ஒரு நல்ல நிகழ்ச்சியை உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.